உங்கள் மூட்டுகளில் திடீரென்று ஏற்படும் கூர்மையான வலி உங்களை இரவு நேரங்களில் தூங்க விடாம தடுத்திருக்கிறதா? இந்த எட்டு ஆபத்தான காரணங்களை அறிந்தால் நீங்கள் அதிர்ச்சியே அடைவீங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆர்த்ரைட்டிஸ், மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலி, குறிப்பாக வயதானவர்களுக்கு பொதுவானது. உடல் எடை அதிகரிப்பு, அதிக எடை மூட்டுகளின் அழுத்தத்தை ஏற்படுத்தி காலப்போக்கில் வலிக்கு வழிவகுக்கும். தசையில் ஏற்படும் காயங்கள், விளையாட்டு அல்லது விபத்துகளால் ஏற்படும் காயங்கள் மூட்டு வலியை தூண்டும். கால்சியம் குறைபாடு, எலும்புகளின் வலிமை குறைவாக இருப்பது மூட்டு வலிக்கு முக்கிய காரணம். தொழில் சார்ந்த அழுத்தம், நீண்ட நேரம் ஒரே மாதிரியான இயக்கங்களை செய்பவர்களுக்கு மூட்டு வலி ஏற்படும். தவறான உடல் தோரணை, அதாவது பாஸ்சர், நிற்பது, உட்கார்வது போன்றவற்றில் தவறான தோரணை மூட்டு வலியை உண்டாக்கும். கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு, இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு மூட்டுகளின் வீக்கத்தை ஏற்படுத்தும். பரம்பரை காரணங்கள், ஜெனடிக்ஸ், குடும்பத்தில் மூட்டு வலி இருந்தால் உங்களுக்கும் வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மூட்டு வலி ஒரு பொதுவான பிரச்சனை தான். ஆனால் சரியான காரணத்தை அறிந்து சிகிச்சை பெற்றால் எளிதாக குணமாக்கலாம். உங்கள் வாழ்க்கை முறையில் சிறிய மாற்றங்கள் மட்டுமே இந்த வலியை தடுக்க போதுமானது. இன்றே உங்கள் மூட்டு வலியை கவனிக்க தொடங்குங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அவர்களையும் இந்த வலியிலிருந்து காப்பாற்றுங்க.